இப்போ பர்சனலாக எனக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணி என்ன கேட்டிருந்தாருன்னா, அவர் வந்து 3 அட்டம்ப்டாக ட்ரை பண்ணிகிட்ருக்கார் TNPSCக்காக. இந்த 3 அட்டம்ப்ட்லேயுமே அவர் எடுத்த மார்க்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. 160 அந்த ப்ரிலிம்ஸில் சொல்கிறேன், ஐ மீன் குரூப் 4ல் சொல்கிறேன், 160 questions 160 questions 160 questions தான் இருக்குது.
ம், ம். ம்.
முதல் வாட்டி ஒரு 6 மாதம் படித்து எடுக்கும்போதும் அந்த அவ்வளோதான் போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறமா ஃபுல் டைமாக படிக்கும்போதும் அவ்வளோதான், அதுக்கப்புறமாக படிக்கும்போதும் அவ்வளோதான். இப்போ நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னே என்னால் வந்து இது பண்ண முடியல, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்றது தான் அவருடைய கேள்வியாக இருந்தது. அவர் என்ன தப்பு பண்ணுறார், என்ன சரியாக அவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இப்போ வந்து நான் முதல் விஷயம் பண்ணும்போது எனக்கு அது கிடைக்கல. எங்கேயோ ஒரு விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். ஓகே. நான் 2வது விஷயமும் பண்ணும்போது எனக்கு வந்து தவறி போகுது அப்படின்னா, நீங்க உங்களோட ஸ்ட்ராட்டஜிய மாத்தாம அதே ரொட்டீன்ல படிச்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களோட மிஸ்டேக்ஸ் நீங்க இன்னும் என்னன்னு கண்டுபிடிக்கல, அதை ரெக்டிஃபை பண்ணவும் இல்ல. இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம் அட்டெண்ட் பண்றேன் அப்படின்னா, நான் படிச்சுட்டு போறது ஒரு ஃபேஸு. நான் அந்த எக்ஸாம் ஹாலில் போய் 3 ஹார்ஸ் நான் இருக்கிறேன்ல, அது ஒரு ஃபேஸு. அந்த 3 ஹார்ஸ் முடிச்சுட்டு நான் வெளியே வரும்போது எனக்கு என் மைண்டுக்குள்ளே நிறையா விஷயங்கள் ஓடும். நான் வந்து ச்சே, இந்த கொஸ்டின் நான் இப்படி பண்ணியிருக்கணும், இந்த கொஸ்டின் இப்படி பண்ணியிருக்கணும், இது நான் வந்து ஒரு பெரிய தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு நமக்கு தோணும். அதை வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணாமல் விட்டுடுறோம். நெக்ஸ்ட் டே அது சால்வ் ஆகிடும். நெக்ஸ்ட் டே போகும்போது அப்போ நீங்கள் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்துட்டு இன்னொரு அட்டம்ப்ட் போகும்போது நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்றதே ஒரு 50% மறந்து போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் போய் ப்ரிலிம்ஸ் எழுதுறேன்னா என் மைண்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஓடி இருக்கும். அதை நான் வந்து பேப்பரில் எழுதிடுவேன். நான் இந்த இந்த தப்பு பண்ணியிருக்கேன் இந்த எக்ஸாமில், இதை நான் ஃபியூச்சரில் பண்ணக்கூடாதுன்றதை நான் நோட் பண்ணிப்பேன். நான் எல்லா டெஸ்ட் சீரீஸ்க்குமே நான் இதை பண்ணேன், எல்லா ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டும் பண்ணேன். இப்போ நான் குரூப் 1 கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமும் இதை நான் பண்ணேன். நான் குரூப் 1 இந்த தப்பு பண்ணியிருக்கேன், இதை நான் வந்து இனிமேல் ஃபியூச்சர் எக்ஸாம்ஸில் பண்ணக்கூடாது அப்படின்றத இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி உங்களோட மிஸ்டேக் எங்கே இருக்குன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிஸ்டேக்கை அனலைஸ் பண்ணாமல் திரும்ப திரும்ப எத்தனை அட்டம்ப்ட் கொடுத்தாலும் நமக்கு திரும்ப அதே ஸ்டேஜில் தான் மார்க்ஸ் வரும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். ஸோ அவங்களோட மிஸ்டேக்ஸ் அவங்க அனலைஸ் பண்ணணும். அந்த மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணி அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றி படிக்கணும். மேபி அவங்க ஸ்கூல் புக்ஸ் வைஸ் போயிருக்கலாம், சிலபஸ் வைஸ் போகாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதை அவங்க வந்து அவங்கள வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். ஸோ மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணாதான் அது நெக்ஸ்ட் டைம் நடக்காது. அப்போ ஒரே பேட்டர்னில் திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கணும் போது நீங்கள் உங்களோட ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி பார்க்கணும். நீங்கள் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணீங்க அப்படின்றத நெக்ஸ்ட் ரெக்டிஃபை பண்ணுறீங்களான்றதையும் பார்க்கணும்.